Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னா தனுஷ்கோடியில் தான் இருக்கோம். இந்த வீடியோ எடுத்து கொஞ்சம் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. நாங்கள் ராமேஸ்வரம் போயிருந்தோம்ல, அப்போ எடுத்த வீடியோ தான். எப்போவுமே ராமேஸ்வரம் போனால் பக்கத்தில் வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்க போவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து தனுஷ்கோடிக்கு வந்திருக்கோம்.
இந்த கடல் அமைதியாக இருக்கும், அந்த கடல் தான் இதாக இருக்கும். அங்கே உமாரமணி பிள்ளை வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
எவ்வளவா? அப்படியா?
வாங்க போவோம், பார்த்துட்டு வருவோம் வா.
இந்த இடம் தான் தனுஷ்கோடியோட எண்டு. தனுஷ்கோடிக்கு வந்து நிறைய டைம் வந்தாச்சு. ஏற்கனவே வந்து வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன் தனுஷ்கோடி வீடியோ.
அவ்வளோதான்.
இங்கே வந்து ரெண்டு விதமான கடல் இருக்குது. ஒன்று வந்து பெண் கடல், இன்னொன்று ஆண் கடல். பெண் கடல் வந்து இந்த சைடு வந்து அலையே அடிக்காது, அமைதியாக இருக்கும். இன்னொரு சைடு தான் வந்து அலை ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
அப்படி இருக்குது. அதில் தான் நாங்கள் மீன் பிடிச்சிட்டு தெரிவோம்.
அதை தானே சொல்கிறாங்க இதுக்கு ராமர் வந்தாருன்னு.
வாலி நோக்கத்தில் இருந்து, வாலி நோக்கம்டா அது தெரியுமா? முந்தலுக்கு அடுத்தாப்புல இருக்கு வாலி நோக்கம். அங்கே இருந்து போட்டு அங்கே வரைக்கும் வந்தது.
இப்போ ராமர் போட்ட பாலம் எங்கே இருக்குது சொல்லுங்க?
வாலி நோக்கத்தில் இருக்குது.
பால் நோக்கத்தில் தான் இருக்குது. அப்போ இங்கே இல்லை. அப்போ நீங்கள் இவர்கிட்ட போய் சொல்லுங்க, இவர் அந்த கதையை தான் சொன்னார் என்கிட்ட.
அது ஒன்று தெரியாத ஆள்கிட்ட சொல்லி ஏமாற்றி என்னத்தையாவது அது வகுத்து பொழப்ப பார்க்குது.
இங்கே வந்து ஸ்டெதஸ்கோப் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கடலுக்கு அப்புறம் வந்து மண் திடல் இருக்கும். அந்த மண் திடல் வந்து ராமர் பாலம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் தான் வந்து இலங்கையோட தொடக்கம், இலங்கை இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
என்னது?
வந்து ரெண்டு கடல் சங்கமா, கன்னியாகுமரி 3 கடல், இங்கே 2 கடல் சங்கமா. அதுக்கடுத்து மணல் இருக்குல்ல, புல்லு முளைச்ச மண்ணு கரை, அது ராமர் பாலம் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதையும் தாண்டி தூரத்தில் பாருங்க, ஒரு பில்லர் டவர் தெரியும், ஸ்ரீலங்கா லைட் 32 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு அந்த டவர்.
रुपिया. பாக்குறியா பாப்பா?
இங்க இருந்து.
வா பாரு.
வேண்டாம்.
20 ரூபா தான் குறைக்காக.
எவ்வளவா?
180ஆ? நீயா என்ன?
நல்லா தான் இருக்கு.
எதுக்கு வந்தோம்? ஒரு மழை துளிக்கு வந்து தாக்க முடியாது.
கருப்பு கலர்ல தெரியுது. ஆ?
அடுத்து இதுதான் வந்து ஆண் கடல். இந்த சைடு வந்து செம்ம அலையாக இருக்கும், ரொம்பவே பயங்கரமாக அலை அடிக்கும். நீங்கள் வந்து நிற்கும் போதே நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நம்மளை இழுத்துட்டு போகிற அளவுக்கு இங்கே வந்து அலை வரும்.
வேண்டாம்.
போ போ.
அங்க அங்க அம்பல்லா அம்பல்லா.
ஓடியா.
இந்த சைடு கடல் வந்து அமைதியாகவே இருக்கும், அலை வராது அந்த அளவுக்கு. தனுஷ்கோடி வந்து அழிஞ்ச நகரம். இந்த அழிஞ்ச நகரத்துக்கு அடையாளமாக இந்த இடம் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. அழிஞ்சு போன சர்ச் இது. போன தடவை போன வருஷம் வந்து வீடியோ எடுத்ததில் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கம்பிலாம் போடலை, சும்மா இது மட்டும்தான் இருக்கும். இந்த தடவை வந்து அதை வந்து நமக்கு மெயினாக காட்டுறாங்க.
சர்ச்சுமா சர்ச்சி வெள்ளம் வந்து தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு சர்ச்சை. தண்ணி வந்து கடல் தண்ணி வந்து சர்ச்சை அடிச்சிட்டு போயிடுச்சு. சர்ச்சை சர்ச்சை.
இங்கே வந்து ஃபுல்லாக அந்த சிப்பி சங்கில் செஞ்ச திங்ஸ்லாம் வந்து நிறையவே இருக்கும். அழிஞ்சு போன சர்ச்சை பார்த்துட்டு இந்த சைடு கடலுக்கு வந்தோம். இந்த சைடு கடலும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே உள்ள அலையும் வந்து பார்க்க அழகாக இருந்தது. இங்கே உள்ள குட்டீஸ் எல்லாமே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, கடலுக்குள்ள எல்லாம் போக விடலை.
அம்மா பார்த்தீங்கன்னா இந்த இதில் டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க தெரியுமா, இந்த இது போட்டு பலா போட்டு வராங்க அப்படி.
எப்படி இருக்குன்னு பாரு. வருது வருது வருது. ஏய் எவ்வளவு பெருசு.
ஓடி அங்கிட்டு வா, ஏன் தள்ளி விட்டுறாங்க, அங்கிட்டு வா.
பெரிய பெரிய அலையா வருது.
வாங்க வாங்க, நீங்கள் பார்த்தது போதும், வாங்க.
மசாலா பஞ்சு குடிச்சீங்களா?
ஆமா, இஞ்சி.
எங்களை விட்டுட்டு நீங்கள் நல்லா ஜூஸ் குடிச்சிருக்கீங்க.
இந்த அழிஞ்சு போன கட்டடம் வந்து முறக்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கல் வந்து முன்னாடி உள்ள காலத்தில் வந்து இந்த மாதிரி முறக்கல் செங்கல் வச்சு தான் கட்டிட்டு இருந்தாங்க. எங்கள் வீடுமே முன்னாடி வந்து இந்த கல்லில் கட்டியிருந்தாங்க. எனக்கும் இந்த கல் பற்றி தெரியும். இது வந்து கடல்ல இருந்து எடுப்பாங்க. இந்த கல்லை பற்றி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கல்லை தான் வந்து ராமர் வந்து பாலம், ராமர் பாலம் வந்து கட்டினது இந்த கல்லை வச்சு தான் ராமர் வந்து கட்டினதா சொல்கிறாங்க.
போடுறாங்க.
இந்த கல் மிதக்காது. என்ன இருக்கு பாரு, என்ன உடஞ்சிருக்கு பாரு. இந்த அதில் உடஞ்சி இந்த உடஞ்சிருக்குல்ல, இது மிதக்கும்.
இது
அதுக்கு மேலே இருக்குது பற்றியா கோலம் உருளா அந்த பொடி இந்த வரி வரியாக இருக்கு பாரு.
அங்கே ராமர் கோயில் அந்த இருக்கே அந்த பொறி பொறி கல், அந்த கல்லை தான் எடுத்து வச்சிருக்காங்க.
இந்த பொறி இந்த ஒரு படியாக கோடு கோடா கோடு கோடா இருக்கு பாரு.
இந்த கல் தான் வச்சிருக்காங்க.
இது மிதக்கிறது.
இதை தான் வச்சிருக்காங்க. ராமர் இதை வச்சு தான் கட்டினாருன்னு.
அது மிதக்கிறது. அது வந்து ஒசக்கருக்கு. அது பூரா கோலம் உருளில அந்த கல். அது வெட்டுக்கல், இது முறக்கல். இந்த வரி வரியாக இருக்குது முறக்கல்.
இதை தான் வச்சு ராமர் இதை வச்சு தான் கட்டினாருன்னு இப்போ சொல்கிறாங்க அங்கே ராம அந்த கோயிலில், கோதண்ட ராமர் கோயிலில் வண்டி மண்ணில் போட்டு வச்சுருந்தாங்க.
கோடம் இங்கே விரட்டுவான்னு உடுக்க வச்சு பார்த்துருக்கியா?
ஆ
அந்த உடுக்க மடலே இருக்கும். ஆனால் எந்த இடம்னு தான் தெரிய மாட்டேங்குது, சரியாக தெரிய மாட்டேங்குது.
இது பாரு.
அடுத்து இப்போ வந்திருக்கிறது வந்து கோதண்டராமர் கோயில். அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். ராமேஸ்வரத்தில் வந்து நிறைய இடம் பார்க்குறதுக்கு இருக்குது. என்னோடய பழைய வீடியோவில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். ஒவ்வொரு இடத்துக்கும் போயிருந்தோம். இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு போகலை. இந்த ரெண்டு இடமும் தான் போனோம். மற்ற இடம்லாம் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால க்ளோஸ் ஆயிடுச்சு. பழைய வீடியோஸில் வந்து நாங்கள் வந்து காலையிலேயே ஆரம்பிச்சிருப்போம். காலையிலேயே போக ஆரம்பித்தாதான் அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போக முடியும். இந்த கோதண்டராமர் கோயிலோட வரலாறு என்னென்னா, ராமர் வந்து ராவணனை வந்து போரில் ஜெயிச்சுட்டு இலங்கையை கைப்பற்றினார். அந்த இலங்கையை வந்து ராவணனோட தம்பிக்கு விபீஷணருக்கு வந்து இந்த இலங்கையோட மன்னராக முடிசூட்டின இடம் தான் இந்த கோதண்டராமர் கோவில்.
யோகா முடிய பாரு எப்படி நிக்கி, இப்படி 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 நிக்கி. இந்த இந்த பறக்கு மேலே.
அடுத்து இப்போ எங்கே போகிறோன்னா, அந்த கோதண்டராமர் கோயிலுக்கு எய்த்தாப்புலேயே நமக்கு வந்து மிதக்கும் கல் காட்டுவாங்க. போன வருஷம்லாம் போகும்போது மிதக்கும் கல்லை வந்து ஃப்ரீயாக தான் பார்த்தோம். இந்த தடவை வந்து அதே வந்து டிக்கெட் போட்டாங்க. கூடாரம் மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. அதை தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். நான் போகலை, மற்ற எல்லாரும் போனாங்க. இது வந்து நமக்கு பார்த்த கல் தான். நான் சொன்னல அந்த முறக்கல் தான் இது. இந்த முறக்கல் வந்து மிதக்கும். இது வந்து கடல்ல இருந்து தான் எடுப்பாங்க. இந்த கல்லை வச்சு தான் ராமர் வந்து பாலம் செஞ்சாராம்.
இதை வந்து எல்லாருமே தொட்டு கும்பிட்டு வருவாங்க. இது வந்து சாதாரண கல் தான், நிறைய பேருக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து கடலுக்கு போகிறனால இந்த கல்லை பற்றி வந்து எங்களுக்கு தெரியும்.
ம்.
அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.